பாரதிய ஜனதாவால் இந்த நாட்டிலே கால் ஊன்ற முடியவில்லை. காரணம், அப்படி அவர்கள் சொல்லாததற்கு காரணம், தந்தை பெரியாருடைய கொள்கை இந்த நாட்டிலே அனைவரும் ஏற்றுக்கொண்டு விட்ட காரணத்தால், அவரை பற்றி அவரோடு இருக்கிற காரணத்தால் இந்த பிஜேபியால் இங்கு கால் ஊன்ற முடியவில்லை. RSS ஒரு தந்திரம் செய்கிறார்கள். ஒரு ஆளை பிடித்து நீ பெரியாரை பற்றி இழிவாக பேசு என்று அவருக்கு சொல்லி அவர் இழிவாக பெரியாரை பற்றி இல்லாத பொல்லாதவெல்லாம் பேசுகிறார். அந்த தந்தை பெரியார் மட்டும் இல்லை என்று சொன்னால் மேடையிலே வீற்றிருக்கிற நாங்களோ எதிரிலே இருக்கிற படித்த பெண்களோ யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைத்திருக்காது. எல்லாரும் எங்காவது வேலை செய்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட பெரியாரை இழிவாக பேசுகிறார் ஒரு பக்கம். இன்னொருவர் வருகிறார். அவர் பாட்டுக்கு இருந்து சினிமாவில் இருந்து வந்தவரெல்லாம் முதலமைச்சராக என்ற முறையிலே அவர் வருகிறார். வந்தவுடனே நேராக விமான நிலையம் அமைக்கின்ற இடத்திற்கு ஏகனாபுரம் செல்கிறார். உத்தரவு போடுகிறார், தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு போடுகிறார், நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். சரி, அவராவது புதிய கொள்கையை எடுத்து சென்று ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சிக்கிறாரா என்று இல்லை. திமுகவுடைய கொள்கையை அப்படியே வைத்துக் கொண்டு அவரும் மக்கள் மத்தியிலே வருவதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒருவர் பெரியாரை பற்றி இகழ்வாக பேசுகிறார், இன்னொருவர் பற்றி நம்முடைய ஆட்சியிலே இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு போடுகிறார் வருகிற போதே என்று நேற்றே சொன்னார். எந்த தியாகமும் பண்ணாமல் முதலமைச்சராக வருவதற்காக கனவு காண்டு ஒருவர் வருகிறார். அதிமுக இன்றைக்கு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி 4.5 ஆண்டு காலம் ஆட்சியிலே எந்த விதமான திட்டங்களை நிறைவேற்றாமல் அவர்கள் தோல்வியுற்ற போது அவர் எப்படியாவது கூட்டணி சேர்த்து இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், எத்தனை கூட்டணி சேர்ந்தாலும் சரி, எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் சரி, தமிழகத்திலே மீண்டும் தளபதி அவர்கள் தான் முதலமைச்சராக வருவார்கள். அதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று இந்த நேரத்திலே, தேர்தல் நேரத்திலே 7 வாக்குறுதிகளை தந்தார். இங்கே நாங்கள் இந்த செய்வோம் என்று சொல்லி 506 வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள். கிட்டத்தட்ட 393 வாக்குறுதிகளை நிறைவேற்றி சொல்லாத வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே தராததான் காலை உணவு திட்டமெல்லாம். இன்றைக்கு பெண்களுக்கு உயர்கல்விக்கு தருகிற பணம் 1000 கோடி ரூபாய். அந்த 1000 ரூபாய் பணம் அதுவும் தேர்தல் நேரத்திலே சொல்லப்படவில்லை. இதையெல்லாம் காட்டிலும் தேர்தல் நேரத்திலே சொல்லப்பட்ட மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட 1,16,00,000 பெண்களுக்காக மாதம் 1000 ரூபாய் பணம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே முதல் முதலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மகளிருக்கான உரிமை தொகையை வழங்கினார் நம்முடைய முதலமைச்சர். இன்றைக்கு அப்படி வழங்கியதனால் தான் கர்நாடகாவிலே தருகிறார்கள், மகாராஷ்டிராவிலே தருகிறார்கள், டெல்லியிலே அறிவிக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு தான் முதல் முதலிலே அந்த மகளிர் உரிமை தொகை தந்தது. வெகு பெண்களுக்கு கேட்டார்கள், 116 லட்சம் தருகிறீர்களே, 1,16,00,000 தருகிறீர்களே, எங்களுக்கெல்லாம் வரவில்லை என்று சொல்லி சட்டமன்றத்திலே நம்முடைய துணை முதலமைச்சர் இந்த முறை அறிவித்திருக்கிறார். மீதம் இருக்கிற தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 30 லட்சம் பெண்களுக்கும் நாங்கள் இந்த மகளிர் உரிமை தொகையை தர இருக்கிறோம் என்பதையும் நம்முடைய துணை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். நான் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எவ்வளவு பணம் கடன் வாங்குவதற்கு தகுதி தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஒன்றிய அரசு அனுமதிக்கிறது. அப்படி அனுமதித்த காரணத்தால் தான் கடன் வாங்க முடிகிறது. அப்படி கடன் வாங்கினால் மக்களுக்கு நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்திலே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலாக பேசியதே பேசுகிறார். மத்தியிலே சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம், அந்த மத்தியிலே இருக்கிற தனியார் வைத்திருக்கிற சுரங்கத்தை நாங்கள் எல்லாம் அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே உத்தரவு தருகிறார்கள். மினரல்ஸ், கல்லு மண் எது இருந்தாலும் அது மாநில அரசினுடைய அதிகாரம் என்று உச்சநீதிமன்றத்தில் சொன்ன பிறகு ஒரு புதிய சட்டத்தை பாதுகாக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் தான் சுரங்கத்திற்கு அனுமதி தருகிறோம் என்று சொல்லி அந்த சுரங்கத்தை அனுப்புவோம் செய்வோம் என்று சொல்கிறார்கள் மத்திய அரசு. அதற்கு ஆதரவு தந்தது அதிமுக. அப்படி ஆதரவு தந்த காரணத்தால் தான் சுரங்கம் ஏலமே வந்தது. கேட்டால் நாங்கள் எல்லாம் அப்படி செய்யவில்லை என்று சொல்கிறார்களே தவிர, முதலிலே ஆதரவு தந்து குடியுரிமை சட்டத்துக்கு அவர்கள் தான் தருகிறார்கள், எல்லாத்துக்கும் ஆதரவு அவர்கள் தான் தந்தார்கள். தந்து அந்த வந்தபோது சட்டமன்றத்திலே முதல்வர் சொன்னார், நான் முதலமைச்சராக இருக்கிற வரை இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை அங்கு அனுமதிக்க மாட்டோம், அது அப்படி மீறி வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று அவள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். அப்படி சொன்ன பிறகும் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்கள் ஏன் இதை அறிவிக்கவில்லை, ஏன் வெளியே தெரிவிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். கடிதம் எழுதுகிறார். அரசிலிருந்து கடிதம் ஒன்றிய அரசுக்கு எழுதுகிற போது அதையெல்லாம் வெளியிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் காதில் வாங்கவில்லை. கடன் வாங்கிவிட்டீர்கள் என்று சொல்கிறார், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார். தொடர்ந்து நாங்கள் எவ்வளவு எடுத்து சொல்கிறார் முதலமைச்சர், ஆனால் வேண்டும் என்றே சொல்கிறார். இன்றைக்கு கழகம் 67 நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது போல போராட்டத்திலே 67 கூட்டணி அமைத்து நம்முடைய பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் 71 நடைபெற்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட 234 220 தொகுதிக்கு மேலாக வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தார்கள். எதிரே இருக்கிற தாய்மார்களுக்கும் திருச்சியில் இருக்கிற பொதுமக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், எந்த தேர்தலிலும் திமுகவை அவ்வளவு லேசாக எதிர்கட்சிகள் விடவில்லை. எல்லா தேர்தலிலும் போராடிதான் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே போல 80 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெறுகிறோம். 80 பிறகு நம்மோடு கூட்டணியில் இருந்தவர்கள் அவர்கள் சரியாக இல்லாத காரணத்தால் அங்கு மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வருகிறது. 84 இந்திரா காந்தி அவர்கள் மறைவு, 87 எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவு என்று தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் நமக்கு பல சங்கடங்கள், அதுக்கு தோல்விக்கான காரணங்கள் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் திமுக வெற்றி பெறும்போது மிகப்பெரிய வெற்றியை போராடி எதற்கும் அஞ்சாமல் தான் நம்முடைய போராட்டத்தின் மூலமாக இந்த ஆட்சியை சொல்லியிருக்கிறோம். நேற்று கூட முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், 7வது முறையாகவும் கழகம்தான் ஆட்சிக்கு வரும், அதை யார் எப்படி எதிர்த்தாலும் சரி ஆட்சிக்கு வரும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக எதிரே இருக்கிற உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விவசாய நிலங்களை கொண்டு வந்து.